ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் முத்துராமன் நடிப்பில் வெளிவந்த நானும் மனிதன் தான் என்னும் திரைப்படத்தில் நானும் மனிதன் தானடா என் நாடி நரம்பினை கேளடா மானம் நிறைந்தவன் நானடா என் மாதா தெய்வத்தின் தாயடா என்று தொடங்கும் பாடல் ஒன்றை kannadasan எழுதியிருப்பார். இந்த பாடலில் சிவவாக்கியர் என்னும் சித்தர் எழுதிய தத்துவ பாடலின் கருத்துக்களை சொல்லியிருப்பார். சித்தர் பாடல் வரிகள் இவை. ஓசை உள்ள கல்லை நீருடைத்து இரண்டாய்ச் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். பூசைக்கு வைத்த கல்லில் பூவும் நீரும் சாத்துகிறீர். ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்லு சொல்லுமே என்று முடியும். இப்பாடலின் பொருள், ஒரே கல்லை இரண்டாக உடைத்து ஒன்றில் சிலை செய்து அது கடவுள் என்கிறீர்கள், பூசை செய்கிறீர்கள். மற்றொன்றை வாயிலில் படிக்கல்லாக போட்டு மிதிக்கிறீர்கள். இந்த இரண்டிலும் ஈசனுக்கு பிடித்த கல் எது என்று சொல்லுங்கள் என்பது. இதே கருத்தை எதிரொலிக்கும் கவிஞர் பாடல் வரிகளை பார்ப்போம். வாசற்படியும் கல்தானே நாம் வணங்கும் சிலையும் கல்தானே கல்லினில் பேதம் இல்லையடா அது கண்களில் மாறும் காட்சியடா. கவிஞர் பாடலின் அடுத்த வரிகளில் பிறப்பின் ரகசியம் இது என்று சொல்லும் விதமாக எழுதியிருப்பார். அவ்வரிகள் இவை. இரக்கம் மிகுந்தவன் மேல் பிறவி அது இல்லாதொழிந்தவன் கீழ்பிறவி. பிறப்பின் ரகசியம் இதுவல்லவா இது பேசும் தெய்வத்தின் பொருள் அல்லவா என்று எழுதியுள்ளார். அடுத்த வரிகளில் ஒரு கெட்டவனை நாம் மொத்தமாக அவனை அப்படியே கெட்ட மனிதன் என்று சொல்லாமல் அவனிடம் உள்ள நல்ல குணத்தையும் நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லும் விதமாக அடுத்த வரிகளை அமைத்திருப்பார். அப்பாடல் வரிகள் இவை. பூனை வயிற்றில் புனுகு வரும் நல்ல பூவும் சேற்றினில் பூத்து வரும் சீறும் கடலினில் சங்கு வரும் சீறும் கடலினில் சங்கு வரும் ஓர் சிப்பியின் வயிற்றில் முத்து வரும் என்று பாடலை முடித்திருப்பார். பாடல் வரிகளை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் நானும் மனிதன்தான் என்ற படத்தில் அற்புதமாக பாடியிருப்பார். kannadasan அவர்களின் வேறொரு பாடல் விமர்சனத்தை நாளைய பதிவில் பார்ப்போம்.